5 வீடியோ போட்டேன், அழகான யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன், வியூஸு வந்தாலும் சப்ஸ்கிரைபர் வரலையே. இன்னொரு பாட்டு வச்சிருக்கல, கேள கேளு. ஏழு ஏழு சண்டாளி நீ சப்ஸ்கிரைப் பண்ணு, நான் சொல்லனா கூட சப்ஸ்கிரைப் பண்ணு, நீ சப்ஸ்கிரைப் பண்ணும் இந்த புள்ள, அட சப்ஸ்கிரைப் பண்ணா குத்தம் இல்லை. ஏடே மக்கா, இப்படி வீடியோ போட்டு மூச்சுக்கு 3 தடவை சப்ஸ்கிரைப் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணு சொல்லு. நான் கிடையாதுல, நான் தூத்துக்குடி கொத்தனார்ல, சப்ஸ்கிரைப் பண்ணல, வீடியோ போய் செக் பண்ணி பாருல முட்டா பயல. ரைட்டால வீடியோக்குள்ளே போவோம்ல, வீடியோக்குள்ளே போமா, வீடியோக்குள்ளே போகிறோன்னா நீ டச் பண்ணி பாரு, நான் வீடியோக்குள்ளே போகிறேன். டாட்டா. சரி ரைட்டில், அதாவது என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கில் ஒரு சாலை, அன்றைக்கி போன வாரம் திங்கக்கிழமையில நான் ஒரு ஊர் ஊசி மிஷான்னு ஒரு ஊருக்கு நாங்கள் கொத்த வேலைக்கு போயிருந்தேன். கொத்த வேலைக்கு போயிருந்தேன். குட்டியான நான் பின்னாடி உட்காந்துருந்தேன். மிஷினுக்கு முன்னாடி யாருன்னு பார்த்தா நம்ம Vadakku nanbar பொண்டாட்டி விஜயா, கம்மங்கஞ்சி வேறு வச்சுருந்தான். சரி நம்ம பாடுவோமேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே பார்த்துட்டு எடுத்து விட்டேன். ஏழு ஏழு சண்டாளி நீ பாசக்காரி, நானும் சுண்டேலியா வாரேன் தேடி. அதுக்கு அந்தம்மா, நீ சொன்னா கூட குத்தம் இல்லை, நீ சொன்னா சாவும் இந்த புள்ள. அதுக்கு நான் வீட்டில் எங்க வீட்டில் ஒரே தொல்லை அப்படின்னு முன்னாடி குட்டியான டிரைவர் யார் பார்த்தா என் பொண்டாட்டி மச்சான். அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போய் கதையை கேட்கணும்ல, வச்சு குத்துனு குத்துனு அடப்பு தெரிச்சு போச்சு, சாந்தை வச்சு அடைச்சிட்டு வந்திருக்கிறேன். நம்ம பொழப்பு இப்படி தானே போய்கிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு நானும் போய் கொத்த வேலைக்கு போய் அங்கே இறங்கிட்டேன். கொத்த வேலைக்கு போய் இறங்கிட்டேன்னா, நான் கெட்டுற வீடு யார் வீடு பார்த்தீங்கன்னா, என் கூட கோயில்பட்டி கொத்தனார் வீடு தான் நான் கெட்டிக்கிட்டு இருக்கேன். ஸ்கொயர் ஃபீட்டு 2000 ரூபா. ஸ்கொயர் ஃபீட்டு 2000 ரூபாய்க்கு அவன் பொண்டாட்டிக்கு, அவன் கொத்தனார் பொண்டாட்டி சொல்றா, மாடுலர் கிச்சனு, அட்டாச்சி பாத்ரூமு, toilet, இன்னும் கண்டதுக்குள்ளேயே கேட்குறாள். இல்லை நான் கேட்குறேன், 2000 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களை எவ்வளோ போட முடியும்? மாடுலர் கிச்சன் வேணுமா, அட்டாச்சி பாத்ரூமு, டாய்லெட்டா, உள்ளே ஸ்விம்மிங் பூல் மாதிரி தொட்டி கட்டி கொடுக்கணுமா? ஏன்னா நீ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2500 ரூபாய்க்கு கொடுக்கல, கம்பி எவ்வளோ உனக்கு என்னன்னு தெரியுமால, சிமெண்ட் விலை என்னன்னு தெரியுமால? அதை விட்டு கண்ட மணிக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபா தலையை கொடுத்தன உடனே கண்ட மணிக்கு சொல்கிறான், எனக்கு முன்னாடி கிரில் கேட்டு போடுங்க. ஏன்னா கிரில் கேட்டு உனக்கு விலை எவ்வளோ தெரியுமால? லூசு பருவலா. அவன் தன்னால் விலை ஏறி போச்சுன்னு கவலையில் கிடக்கான். அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபாய்க்கு பண்ணி தந்தா இவங்க எனக்கு அது வேணும் இது வேணும் கீழே. இல்லை நீ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2500 ரூபா கொடுக்கல, நான் பண்ணி தரல. ஒரு கொத்தனாட்ட போய் கேட்டு பாருல, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு காசை முடிச்சு மிச்சம் பண்ணி காசை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் கொடுக்குறது எவ்வளோ பெரிய தலைவலிங்கிறத நீ கொத்தனாட்ட கேள்ல, அவன் சொல்லுவாள். லூசு பருவலா. இது கூட பரவாயில்ல, தீபாவளிக்கு என் மேஸ்திரி போனஸ் கொடுப்பான். என் கையாள் சொல்கிறான், என்னையும் எனக்கு போனஸே 3000 தான், என் பொண்டாட்டி 7000 ரூபாய்க்கு சேலை எடுக்கானே என்னன்னே பண்ணுறது அப்படிங்கிறது. இதில் வேறு ஜி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி விலையை குறைச்சி விட்டு எல்லாம் சாமான் வாங்குங்கிறாங்க. அவன் வேறு கார் வாங்கணும்னு ஆசையான். இவன் வாங்குற 700 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 700 ரூபா, அதுக்கே ஜட்டி கிழியுது. அங்கே 700 ரூபாய்க்கு காரு வாங்கணுமா காரு? இல்லை ஜிஎஸ்டி குறைச்சி என்னால் வாங்குவியால? நான் கேட்குறேன். நான் சொன்னேன், நீ வாங்குறது 3000 போனஸ், உன் பொண்டாட்டி வாங்குறது 7000 ரூபாய் சேலை. நான் சொல்கிறேன், கையில் இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடுத்துரு, நேராக காசிக்கு போய் சமாதானம் ஆயிடுறா அப்படின்னு இருக்கேன். அவனும் சரி நீ அதான் பண்ணணும், ஒரு வழி இல்லை, நம்ம இவ்வளோ வச்சு மாறிக்க முடியாது இந்த தீபாவளிக்கு. நமக்கு தீபாவளிங்கிற ஒன்றே வேணாம். தீபாவளி யார் கேட்டா? தீபாவளி இருக்கிறவங்க கொண்டாடணும், இல்லாதவங்க கொண்டாடலாமா? இல்லாதவங்க கொண்டாடல, இல்லாதவங்க இல்லைன்னா கைக்கு இருக்கிறத வச்சு கொண்டாடணும்ல, விரலுக்கேற்ற வீக்கமாக இருக்கணும்ல, வீக்கத்துக்கு வச்சு விரல எப்படி வச்சிருப்ப நீ? ஒரு வயிறுனா ஒரு வயிற்றையும் சாப்பிட முடியும், ஒரு வயிறுக்கு 4 இட்லி சாப்பிடலாம்ல, 7 இட்லி சாப்பிடணும் எப்படி இல்லை? அதுவும் முடியாது இதுவும் முடியலை. காசை பார்த்து செலவு பண்ணுங்களேன், ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? என்னோட பையா இருக்கான், வடக்கு பையா ஒருத்தன் நம்ம கூட கையால் வேலை பார்க்குறான். அவன் சொல்கிறான், சாமி என் பொண்டாட்டிக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு, என்னன்னு கேளுங்கன்னு. நானும் எடுத்து கேட்டேன், ஹலோ யாருப்பான்னா. அவன் சொன்னான், எனக்கு பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து பேசுகிறேன் அப்படின்னு. இல்லை முட்டா பேல, லோன் எடுத்தவன் அவன் எதுக்குல அவன் பொண்டாட்டிக்கு அடிக்கனா, அவன் ஃபோன் அடிச்சா எடுத்து தொலைய மாட்டேங்கிற மூதி, இவன் பொண்டாட்டி நம்பர் தான் நாமினியாக கொடுத்து வச்சிருக்கான், அதுக்கு தான் அடிக்கேன்னு. பொண்டாட்டி என்னால கேட்டேன், பொண்டாட்டி நல்லா கேட்பான், லோன் காசு தான் கேட்பான். நீ நைட் நேரம்லாம் எதுக்குல கேட்க? அவன் நைட் நேரம் வாங்காம பில்லு போடாமல் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறான்டா மூதி. அவன் மேனேஜர் பார்த்தா அவன் கண்டா நான் உன்கிட்ட கேட்கட்டாடா அப்படிங்க. இல்லை தயவு செஞ்சு லோன் வாங்கினா கெட்டி தொலைங்களா, இல்லை லோன் வாங்காதீங்களா, லோனே எடுக்காதீங்களா. உங்களுக்கு லோன் தான்ற பிரச்சனை. லோன் வாங்கினா ஒன்று எடுத்து கட்டுங்க, இல்லை லோனே எடுக்காதில்ல. அதை விட்டுட்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம செயலுக்கே 1000 ரூபா டச்சு பட்டன் போனு போகணும். இல்லை நான் பணம் காமிப்பேன், எனக்கு 20,000 ரூபாய்க்கு விவோ போகணும் ஓப்போ போகணும் தான் வேணும்னா போங்களேன். ஓப்போ போகணுன்னா வேணா நீ எடு, இஎம்ஐயில் போட்டுருக்க, இஎம்ஐயில் போட்டால் கெட்டி தொலைங்க. அவன் கலெக்ஷன் பார்க்கறதுக்குள்ள அவன் கலெக்ஷன் ஷாப் செத்து போகிறான், அவன் மேனேஜர் அதுக்குள்ளடா அப்படி வைறான்டா, அசிங்க அசிங்கமாக வைறான்டா. இதெல்லாம் நான் கொத்தனாரா இருந்துட்டு சொல்கிறேன்னா எப்படி, எனக்கு பல அனுபவங்கள் இருக்குது, அதனால சொல்கிறேன். இந்த லோனுன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது, இந்த ஹோம் லோனுன்னு ஒன்று இருக்குல்ல. நீ பக்கத்து வீட்டுக்காரன் வீடு கட்டி போட்டான்ட்டு நீ வாங்குற 700 ரூபாய்க்கு 700 ரூபா ஒரு நாளைக்கு வேலை பார்த்து 700 ரூபா வாங்குற, அதுக்கு நீ 10 லட்ச ரூபாய்க்கு லோன் போடுற 10 வருஷத்துக்கு, அதுக்கு அவன் 8 லட்ச ரூபா வட்டி போடுறான்ல, 18 லட்ச ரூபால நீ வீடு போட்டு பால் காய்ச்சி பட்டெக்ஸை கூட வீட்டில் வைக்க முடியாதுல்ல, நீ பட்டெக்ஸை கூட வீட்டில் வைக்க முடியாது. 10 வருஷத்துக்கு லோ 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 லோன்னு ஓடணும்ல. நானும் ஓடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் 4.5 வருஷம் தான் முடிச்சிருக்கு, இன்னும் 5.5 வருஷம் இருக்கிற நினச்சாலே கண்ணை கெட்டுதில்ல, அது வரைக்கும் இருப்போமானே தெரியல. அதனால நம்ம இருக்கிறத வச்சு வாழணும். தீபாவளியோ பொங்கலோ, நல்ல நாளோ கெட்ட நாளோ, சேமிப்பு இருக்கணும், இருக்கிற அளவுக்கு இருக்கணும், தேவையானது மட்டும் இருக்கணும். சாப்பாடோ எதுனாலும் சரி, அளவாக இருந்தால் அளவுக்கு நல்லதில்லை, இல்லைன்னா உடம்புக்கு நல்லதில்லை, உனக்கும் நல்லதில்லை. ஏழை மக்கள் நான் சொல்கிறது சரியா? நீ சரினா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணல, இல்லைன்னா கமெண்ட்ல வந்து திட்டாத, நம்மளை வச்சு திட்டுக்காத. தூத்துக்குடி கடன் அப்படி தானே பேசுவேன். கமெண்ட்ல வாழ, நீ எதானாலும் கமெண்ட்ல வந்து பேசல, இந்த திட்டுற வேலையை மட்டும் நம்மகிட்ட வச்சுக்காதல. நான் நிறைய பேரை பார்த்தேன்ல, கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்துறது, இல்லையா உன் முகத்தை காட்டியால, நான் முகத்தை காட்டி பேசுறேன், நீ முகத்தை காட்டியால, சரி விடு, நம்ம பயலாக போயிட்டேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணலை, ஷேர் பண்ணலை, நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணலை. அடுத்த வீடியோவில் நம்ம Vadakku nanbar வருவார், இல்லை சுவாமிஜி வருவார்ல, பார்த்து சப்போர்ட் பண்ணல. வரட்டா?